நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை சரி செய்தால் இன்னொரு பிரச்சனை புதுசாக ஆரம்பிக்குது. கவலை இல்லாத ஒரு வாழ்வை அமைத்து கொள்வது எப்படி? நம் வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தான் தீர்வு? எந்தவித கவலையுமற்ற ஒரு வாழ்க்கை அமைத்து கொள்வது சாத்தியமா என்பதை பற்றியெல்லாம் விளக்கும் கதை இது. வணக்கம், welcome to positive thoughts Kutty story thirty four. ஒரு முனிவரிடம் ஒரு நபர் வந்து, நான் உங்களை இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வந்து சந்தித்தேன் சாமி. என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் எண்ணம். அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டேன். நீங்கள் அதுக்கு உன்னால் முடிந்த உதவியை ஏழைகளுக்கு செய், தினமும் காலை எழுந்து ஒரு பத்து நிமிடமாவது தியானம் செய் என்று சொன்னீங்க. நீங்கள் சொன்னது போல் நான் கடைப்பிடித்தேன். என் வாழ்க்கையில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாக இருக்க தவிர ஒரு சில பிரச்சனைகளுக்கு இன்னும் எனக்கு தீர்வே கிடைக்கல. நீங்கள் தான் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்வை அமைக்க வழிகாட்டணும். அதுக்கு என்ன பரிகாரம், நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நான் அதை செய்கிறேன்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட கேட்குறாரு. இது எல்லாத்தையும் கேட்ட அந்த முனிவர் ஒரு இரண்டு நிமிட மௌனத்துக்கு பிறகு, இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அந்த பரிகாரத்தை செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாகிடும்னு சொல்கிறாரு. அப்படியா சாமி, நான் உடனே செய்கிறேன், என்னன்னு சொல்லுங்கள், நான் செய்கிறேன், எங்கே போகணும், நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு அவர் கேட்குறாரு. ஒன்றும் அவசரப்பட வேண்டாம், பதட்டப்படாதீங்க, அதற்கான பரிகாரம் இங்கேயே தான் இருக்குது. நம்ம ஆசிரமத்துக்கு பின்னாடி ஒரு மாட்டு தொழுவம் இருக்குது. அந்த மாட்டு கொட்டையில் ஒரு ஐம்பது மாடுகள் இருக்குது. ஒரு நாள் இரவு முழுவதும் நீங்கள் அங்கே தங்கணும். அங்கே தங்கி இருந்து அங்கே இருக்கிற அந்த ஐம்பது மாடையும் நன்றாக தூங்க வைக்கணும். உங்களுடைய பராமரிப்பில் அன்று இரவு அந்த ஐம்பது மாடுகளும் நன்றாக உறங்கிவிட்டது என்றால் மறுநாள் காலை விடிந்ததும் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் காணாமல் போயிடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையெல்லாம் விலகி போயிடும். இது ஒன்று தான் இதுக்கான பரிகாரம்னு சொல்கிறாரு. அவ்வளோதானே சாமி, நான் இன்றைக்கே அதை செய்கிறேன், நீங்கள் உத்தரவு கொடுங்க, நான் செய்கிறேன்னு சொல்ல, சரி இன்று இரவு நீங்கள் அங்கே தங்கியிருந்து அந்த மாடுகளை பராமரித்து அந்த அனைத்து மாடுகளையும் உறங்க வைங்கன்னு சொல்லிட்டு அந்த குரு அங்கேருந்து போயிடுறாரு. இந்த நபரும் அந்த மாட்டு கொட்டைகளில் போயிட்டு அந்த மாடுகள் கூட தங்க அன்று இரவு செல்கிறார். இவர் போன கொஞ்ச நேரத்திலேயே ஒரு நான்கு மாடுகள் அப்படியே அமர்ந்து உறங்கிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் இரண்டு மாடு கத்த ஆரம்பிச்சுட்டு இவர் போய் அந்த மாட்டுக்கு தண்ணி வைக்கிறாரு. பின்னாடி இருக்க ஒரு மாடு சத்தம் விட அதை போய் சமாதானப்படுத்த போகிறாரு. இப்படி ஒன்று மாற்றி ஒன்று இவர் ஐம்பது மாடுகளையும் தூங்க வைக்க ரொம்பவே முயற்சி செய்கிறாரு. பொழுதும் விடிஞ்சிடுது. அந்த குரு முனிவர் இவரிடம் வந்து, நான் சொன்னது போல் இரவு ஐம்பது மாடுகளையும் நன்றாக உறங்க வைத்தீர்களா, நீங்கள் உறங்கினீர்களா இல்லையா, என்ன நடந்ததுன்னு கேட்குறாரு.
இல்லை சாமி, என்னால் முடியல. நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், ஆனால் ஐம்பது மாடுகளையும் உறங்க வைக்க எனக்கு முடியல. ஒரு சில மாடுகள் கொஞ்ச நேரத்திலேயே உறங்கிட்டு, ஒரு சில மாடுகளுக்கு நான் தண்ணி வைத்து பார்த்தேன், அங்கே இருக்க வைக்கோல்லாம் எடுத்து அதுக்கு உண்பதற்காக எடுத்து கொடுத்தேன். ஆனால் அது உறங்க வைக்க முடியல. சில மாடை என்னால் உட்கார வைக்கவே முடியல, நின்றுக்கிட்டே இருக்குது சாமி. நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த மாடுகள் உட்கார கூட இல்லை கடைசி வரைக்கும். இப்படி பொழுதே வெடிந்துட்டு நானும் உறங்கலை, ஐம்பது மாடுகளையும் முழுதாக என்னால் உறங்க வைக்கவும் முடியல என்று அந்த நபர் சொல்ல, அதற்கு அந்த ஆன்மீக குரு, இந்த மாடுகளைப் போல்தான் வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும். ஒரு சில மாடுகள் தன்னால் உறங்குச்சுன்னு சொன்னீங்களே, அதே போல் ஒரு சில பிரச்சனைகள் தன்னால் தீர்ந்து விடும். ஒரு சில பிரச்சனைகளுக்கு நாம் முயற்சி செஞ்சால் நிச்சயமாக அதற்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியும். சில பிரச்சனைகளை மட்டும் தீர்க்கவே முடியாது. எப்படி அந்த நின்றுட்டு இருக்க மாடை உட்கார கூட வைக்க முடியலன்னு சொன்னீங்களோ, சில பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாது. அதை வந்து நம்ம காலத்துக்கிட்ட விட்டுடணும். காலம் எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னால் முடிந்தவற்றை, உன்னால் சரி செய்யக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொள். உன்னால் தீர்க்கவே முடியாது என்ற பிரச்சனையை காலத்தின் கையில், கடவுளின் காலடியில் சமர்ப்பித்துவிட்டு இன்றைய வாழ்வை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இதுதான் கவலையை மறந்து வாழ்வதற்கான ஒரே வழி என்று அந்த முனிவர் அந்த நபரிடம் கூறுகிறார். உண்மைதாங்க, வாழ்க்கையில் சில பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு கிடைச்சிடும். சில பிரச்சனைகளுக்கு என்னதான் யோசித்தாலும் எவ்வளோதான் முயற்சித்தாலும் தீர்வே கிடைக்காது. அதனால் நம்மால் சரி செய்யக்கூடிய பிரச்சனைகளுக்கு முயற்சிப்போம். சரியே செய்ய முடியாது என்ற பிரச்சனைகளை இறைவனிடம் பிரார்த்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மேலும் பல பேரை சென்றடைய இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.